Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இந்த OperationSindoor எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இந்தியாவுடைய ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ்ல நான் சொல்றேன். அஃப்கோர்ஸ் நம்ம வீரர்கள், நம்ம அதை தாண்டி யோசிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் ஆகாஷ் தீர், பெல் நிறுவனத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் அது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக பேசியிருந்தோம். ரெண்டாவது இந்தியாவோட இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ், மிதந்து பறக்க வந்து போய் த எதிரியை தாக்கக்கூடிய அந்த மியூனிஷன்ஸ். இது கிட்டத்தட்ட பாகிஸ்தானில் எல்லா நகரத்தையும் தாக்கியிருக்கு. அவங்களோட ஏர் டிஃபென்ஸால தடுக்க கூட முடியல. மூணாவது நம்ம BrahMos ரக ஏவுகணைகள், கிட்டத்தட்ட பதிமூணு ஏவுகணைகள் பாகிஸ்தான் மேலே ஏவப்பட்டுச்சுன்ற செய்திகள் இப்போ வருது. நான்காவது ஆகாஷ் ரக ஏவுகணைகள், நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். இப்போ ரஃப் எஸ்டிமேட் என்னன்னா, பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் மற்றும் அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது விமானத்தளங்கள் முப்பதுல கிட்டத்தட்ட இருபது சதவீதம் கம்ப்ளீட்டா சேதமாயிருக்கு ஜஸ்ட் ரெண்டே நாட்கள்ல அப்படின்றத பார்க்குறோம். இப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் BrahMos BrahMos பத்தி நம்ம ஏற்கனவே நிறையா பேசியிருக்கிறோம். இப்போ நாடுகள் பல நாடுகள் இப்போ கியூல நின்றுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இதோட மெயின் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யுத்த களத்துல ஃபயர் அண்ட் ஃபர்கெட் ரக ஐந்தாவது தலைமுறை மிசைல்ஸ், இது யாராலையுமே தடுக்க முடியல. H Q nine, H Q sixteen, ஸ்வீடன்லேருந்து அவங்க வாங்கின அவாக்ஸ் ஏர்லி வார்னிங் சிஸ்டம், அவங்களுடைய ரேடார், அமெரிக்காவுடைய எஃப் சிக்ஸ்டீன் அதில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ரேடார், எதுவுமே இந்த மிசைலை தடுக்க முடியல, கண்டுபிடிக்க முடியல, தடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப கீழே பறக்கக்கூடியது, மேக் த்ரீல பறக்கக்கூடியது ஒரு முந்நூறுலேருந்து எக்ஸ்டெண்ட் ரேஞ்சாக எட்நூறு கிலோமீட்டர் அப்படின்றதும் இது ஏற்படுத்தின தாக்க தாக்கம். ரெண்டாவது எல்லா உலக நாடுகளும் திரும்பி பார்க்கறது என்னன்னா ஒரு மீட்டர் அக்யூரசி. இந்த சேனல் நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ இருக்கும். அந்த மர்கஸ் சுபான் அல்லா அந்த மஸ்ஜித்ல அந்த துல்லியமா சென்டர்ல உள்ள அடிச்சு உள்ள போனது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் இந்த பக்கம் இல்லாம புல்லட்டை கூட நீங்க வந்து துப்பாக்கி சுடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி சுட்டிங்கன்னா ஒரு அம் ஒரு பத்து இருபது மீட்டர்லாம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு துல்லியமான ப்ரெசிஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டீல் இந்தியாட்ட போட்டு அதை நம்ம டெலிவரும் பண்ணிட்டோம். வியட்நாம் எழுநூறு மில்லியன் அளவுக்கான BrahMos ரக ஏவுகணைகளை வாங்குறாங்க. இந்தோனேஷியா நானூற்றி ஐம்பது மில்லியன் இது டாக்ஸ் போயிட்டு இருக்கு. மலேசியாவுக்கு அவங்களோட சுகோய் தேர்ட்டி எம்கே விமானத்துக்கும் கப்பல்களிலிருந்து இயக்கக்கூடிய மிசைல்ஸ் அவங்க வாங்குறாங்க. Saudi, Oman, Qatar, U A E, Egypt, France போன்ற நாடுகளுமே இன்னைக்கு இந்த இதுக்கு பதினேழு நாடுகள் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு எங்களுக்கு BrahMos வேணும்னு கேட்டு இந்தியாவை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இப்போ பிலிப்பைன்ஸ், வியட்நாம், இந்தோனேஷியா, மலேசியா இதெல்லாம் தென்கிழக்கு ஆசிய நாடுகள். எல்லாருக்கிட்டுமே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மிசைல்ஸ்லாம் அவங்க ஏன் வாங்குறாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுக்கு பெரிய லெவலில் பகை கிடையாது. பொது எதிரி அப்படின்றது சீனா. ஸோ சீனாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கம்ப்ளீட்டாக டெசிமேட் பண்ணிருக்கும் போது தாய்வான் இப்போ ஓப்பனாக இந்தியாவுக்கு அந்த இதில் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோடைய ஸ்டேட்மெண்ட்டும் தாய்வானோட ஸ்டேட்மெண்ட்டும், அதாவது எல்லா நாடுகளும் தீவிரவாதத்தை கண்டிச்சாங்க. இந்த தாக்குதல் நடக்கும்போது ரெண்டு நாடுகளும் பேசிக்கங்க, பதட்டம் வேணாம் அப்படின்னு பேசினாங்க. ரெண்டே ரெண்டு நாடுகள் இந்தியாவுக்கு ரொம்ப சாலிடான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று இஸ்ரேல், இப்போ பார்த்தீங்கன்னா தாய்வான். இந்தியா திரும்ப அடித்தது இந்தியாவோட ஏவுகணை தாக்குதல் எல்லாமே சரி அப்படிங்கிறாங்க. இப்போ தாய்வானுமே டமஹாங் போன்ற எக்ஸ்பென்சிவான அமெரிக்க மிசைல்ஸை விட்டுட்டு இந்த மிசைல்ஸை நோக்கி வரத்துக்கான ஒரு இதை கொடுக்குறாங்க. ஸோ இப்போ புதுசாக யூபியில் ஒரு ஃபேக்டரி வேற ஆரம்பிச்சிருக்கோம். BrahMos க்கு ஒரு மிகப்பெரிய சந்தையை இந்த OperationSindoor உருவாக்கி கொடுத்துருக்கு. அதுக்கு பாகிஸ்தான் தான் நன்றி சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான லோக்கல் ஹீரோஸ் நம்மளுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கன்னா சிசிர் ரேடார் அப்படின்ற ஒரு நிறுவனம். இது கல்கட்டாவை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம். முன்னாள் தலைமை டைரக்டர் இஸ்ரோவுடைய டாக்டர் தப்பன் மிஸ்ரா அவர்களுடைய கைடன்ஸில் ஒரு இளைஞர்கள் பண்ண பண்ண ஒரு ஸ்டார்ட் அப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா லோ எர்த் அப்சர்வேஷன் சொல்லக்கூடிய வான்வெளியில் இருக்கக்கூடிய வளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய லோ எர்த் சேட்டலைட்ஸில் இதை ட்ரோன் மூலியமா அதை கொண்டு போய் உலகத்திலேயே ஹையஸ்ட் ஹை ரெசல்யூஷன், அந்த அளவுக்கு துல்லியமான இமேஜ், அந்த அளவுக்கு டெப்தான இமேஜ் எல்என்பி பேண்ட்ல கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம். இவங்க அடுத்தடுத்த சோதனைகள்ல சக்சஸ் ஆயிருக்காங்க. அடுத்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில இமேஜ் எல்லாம் தேடி அலைய தேவையில்லை. நம்ம எப்போ தாக்குறோமோ அதே நேரத்தில் லைவாக பிஃபோர் ஆஃப்டர் இமேஜ் எவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற வரைக்கும் துல்லியமாக நம்மளால் இதை பார்க்க முடியும். ஸோ ஷிசிர் ரேடார் நிறுவனம் பார்க்குறோம். அடுத்தது கியூபிஏ அப்படின்ற ஒரு நிறுவனம். இவங்க first eight qubit super conductor இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை இன்வென்ட் பண்ணி இப்போ அது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொண்டு வராங்க. ஏன்னா குவாண்டம் கம்ப்யூட்டர் நீங்கள் எந்த நாடுமே உங்களுக்கு அந்த டெக்னாலஜியை கொடுக்காது. ஸோ குவாண்டம் கம்ப்யூட்டிங்லேயுமே நம்ம ஒரு மிகப்பெரிய லீப் எடுக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்எல்ஜே டூ ஹண்ட்ரட்னு சொல்லக்கூடிய ஒரு அன்மேன் காம்பேட் ஏரியல் வெஹிக்கிள், அதாவது ஒரு சூசைட் ட்ரோன் அப்படின்னே பார்க்கலாம். அடுத்த பிக்கஸ்ட் மான்சர் இரநூறு கிலோமீட்டர் தொலை வரைக்கும் போய் தாக்கக்கூடியது. அதுக்கு அதிகமான டிஸ்டன்ஸையும் கொண்டு போகிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த முறை நம்ம விமானங்கள் டேக் ஆஃப் ஆகணுன்ற அவசியமே கிடையாது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானை கிட்டத்தட்ட நிர்மூலமாக்கக்கூடிய சக்திகள் இருக்கு. இந்த வெப்பன் சிஸ்டமுமே ஹெச்கியூ நைனும் ஹெச்கியூ சிக்ஸ்டீனும் தடுக்க முடியும்னு நான் நம்பல.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்னொரு முக்கியமான நிறுவனம் பெங்களூரு சேர்ந்த டான்போ இமேஜிங். டான்போ இமேஜிங் ரொம்ப ஒரு முக்கியமான வேலையை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளுடைய எல் செவன்டி, அதாவது low cost air defence system அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் எல் செவன்டி மற்றும் ஜூ டுவெண்ட்டி த்ரீ, இது அந்த காலத்து பழைய காலத்து கன்னு. இந்த கன்னை தான் இன்னைக்கு யூஸ் பண்ணி நம்மளுடைய அந்த ஜம்மு பகுதிகளில் அந்த நான்கு மாநிலங்களில் எல்லா சீன ட்ரோனையும் எல்லா துருக்கி ட்ரோனையும் இந்தியா சுட்டு வீழ்ந்துச்சு. இப்போ இந்த கன்னை நீங்கள் மேனுவலாக தான் ஆப்ரேட் பண்ணணும். இப்போ இங்கே தான் டான்போ இமேஜிங் ஒரு சூப்பரான வேலையை பண்ணியிருக்காங்க. எம்ஜிஎஸ் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற ஒரு தெர்மல் எனேபிள்டு த்ரெட் டிடெக்டர் ஒரு சிஸ்டமை உருவாக்கி அதை இந்த கன்னோட இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு வீரர் நின்று விடிய விடிய நைட்டு வானத்தை பார்த்து அது இருட்டில் வந்துச்சுன்னா கூட உங்களுக்கு ஃபுல் கும்மிருட்டில், ஏன்னா நம்ம பவர் அவுட் ஆஃப் பண்ணுவோம், கும்மிருட்டில் வரும்போது மனிதனால கண் பார்வையில் அதை பார்த்து சுட்டு வீழ்த்துறதுன்றது வாய்ப்பே கிடையாது. இந்த சிஸ்டம் செம்ம சூப்பராக எஃபெக்டிவாக செயல்பட்டிருக்கு. ஃபுல் இருட்டில் கூட இதால் இந்த எம்ஜிஎஸ் டுவெண்ட்டி த்ரீன்ற இந்த எக்யூப்மெண்ட்டால் ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பக்காவாக டிடெக்ட் பண்ணி நம்ம சுட்டு வீழ்த்திருக்கோம். ஸோ அவங்களுக்குமே ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அடுத்தடுத்த கட்டங்களை காத்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரகுவம்சி ஆட்டோனமஸ் சொல்யூஷன்ஸ் அப்படின்ற நிறுவனம், இவங்க கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் போய் தாக்கக்கூடிய காமிகாசி ட்ரோன்னு சொல்லக்கூடிய சூசைட் ட்ரோனை உருவாக்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய கேம் சேஞ்சர். இதோட சோதனைகள் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ ஐநூறு கிலோமீட்டர் சூசைட் ட்ரோன், அதுவும் அதிவேகத்தில் போகக்கூடியது, சாலிட் ப்ரொபல்ஷன் இன்ஜின்ற போது நீங்க பாகிஸ்தானை இங்க உட்காந்துக்கிட்டு எங்க வேணாலும் உங்களால் அடிக்க முடியும். ப்ரூஃப் கேட்குறவங்களுக்கு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த மாதிரி ட்ரோன்ஸ்ல எல்லாமே கேமராவும் இருக்கும், துல்லியமாக அது எங்கே போய் தாக்குதுன்றதை லைவாக ரிலே பண்ணி காமிக்கும். ஸோ இந்த இடத்த வச்சு இவங்களுடைய மிக மிக முக்கியமான ஏர் பேசஸ், இவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய F sixteens, H Q nine, H Q sixteens, Saab AWACS போன்ற எல்லா பாகிஸ்தானிய அசட்ஸையும் நம்மளால குறி வச்சு தாக்க முடியும். ஸோ இதுவும் ஒரு ஸ்டார்ட் அப் தனியார் நிறுவனம் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி சத்தமே இல்லாமல் ஆன்டி சேட்டலைட் மிசைல் சிஸ்டமை நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் மே பதினாலு பதினஞ்சு போல. அது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஸ்பீடுன்றது seven point eight kilometre per second, கிட்டத்தட்ட மேக் டுவெண்ட்டி த்ரீல போய் சேட்டலைட்டை தாக்கி அழிக்கக்கூடியது. அடுத்த முறை பெரிய லெவல்ல ஏதாவது வந்துச்சு அப்படின்ற போது இப்போ சைனா பாகிஸ்தானுடைய சிஸ்டம்ஸ் முழுக்க சைனீஸ் இன்டெகிரேஷன்ல இருக்கிறதுனால அவங்க சைனா சேட்டலைட்ஸை அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த முறை இது பெரிய லெவல்ல போச்சு அப்படின்னா இந்தியாவால் சீனாவுடைய சேட்டலைட்ஸை சுட்டு வீழ்த்த முடியும். சேட்டலைட்டை பொறுத்த வரைக்கும் இது எந்த உங்களுதுன்னு உரிமை கொண்டாட முடியாது. எதிரி நாட்டுடைய சேட்டலைட் கம்யூனிகேஷனை உடைக்கிறதுக்கு தான் சேட்டலைட் வார்ஃபேர் இருக்குது. அப்போ நீங்க தேவையில்லாம பாகிஸ்தானுக்கு இந்த சப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது அதை தாக்கி அளிக்கக்கூடிய உரிமையை இந்தியா எடுக்கும். இதற்கான நரேட்டிவ், பொலிட்டிக்கல் நரேட்டிவுமே கிளியரா செட் பண்ணுவாங்க. பட் ஸ்ட்ராட்டஜிக் சர்க்கிள்ஸ்ல இது ஒரு பிரம்மாஸ்திரம் அப்படின்னு வைங்க. எதிரியோட சேட்டலைட்டை வீழ்த்துறது அவ்வளோ ஒரு பாகிஸ்தானால தடுக்கவே முடியாது. அவங்களால உள்ள வரக்கூடிய மிசைல்ஸை தடுக்க முடியல. வழிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய சேட்டலைட்டெல்லாம் அவங்க காப்பாற்றணும் அப்படின்னு பார்த்தா முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட சேட்டலைட் கிடையாது. இது எல்லாமே சைனாவுடைய சிஸ்டம்ல அவங்க இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அடிஷ்னலாக ஒரு ஐம்பதாயிரம் கோடி இந்த வருடமே டிஃபென்ஸ் பட்ஜெட்ல வர குளிர்கால கூட்டத்தொடரில் அறிவிப்பாங்க அப்படின்ற செய்திகள் வருது. இப்போ எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கு, இன்னும் இந்தியா யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு ஒரு வல்லரசா இருக்கணும்னா நம்மளுடைய விமானங்கள்ல இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டெல்த் இல்லை. ஸோ ஸ்டெல்த் பிளாட்ஃபார்ம் ஒன்று நிச்சயமா வேணும். அடுத்தது நம்மளுடைய ஸ்கால்ப் இந்த மிசைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு. ஸோ பிஎல் ஃபிஃப்டீன் இருக்கிற மாதிரி இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் போகக்கூடிய அளவுக்கான பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ் நம்ம விமானங்கள் வந்து ஃபயர் பண்ணக்கூடிய அந்த விமா இது வேணும். ஒரு விமானத்துல கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து ஐந்து, அட்லீஸ்ட் மூணு ஃபிட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டா பாகிஸ்தானை டேக் ஓவர் பண்றதுக்கும் சரி, இந்த பக்கம் சீனாவை டேக் ஓவர் பண்றதுக்கும் சரி, இது வந்து ரொம்ப பயன்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பார்கவாஸ்ட்ரா இதை சக்ஸஸ்ஃபுல்லாக சோதிச்சிருக்காங்க. இது ரெண்டரை கிலோமீட்டர் வரைக்கும் ஒரே நேரத்தில் பல ட்ரோன்களை வீழ்த்தக்கூடியது. இது இதுவே ஒரு ட்ரோன் தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி ட்ரோன் மாதிரி தான் இருக்கும், ராக்கெட் மாதிரி தான் இருக்கும். ஒரே நேரத்தில் பல ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்த முடியும். இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு முறை பாகிஸ்தானோட பிரச்சனை வந்துச்சுன்னா இதையும் நம்ம யுத்த காலத்தில் ரொம்ப தெளிவாக சோதிக்க முடியும். இதோட பொட்டன்ஷியலும் என்ன அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் போய் தாக்கக்கூடிய ஹை ஸ்பீட் ட்ரோன்ஸ். இதை தான் நம்ம அந்த இதுக்கு முன்னாடி ப பதிவில் நம்ம பார்த்தோம் என்ன மாதிரியான கம்பெனிகள் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. அதன் பிறகு பாகிஸ்தானுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இதுலேயே ஐ ஆன் the ஸ்கைன்னு சொல்லக்கூடிய அவாக்ஸ், அட்வான்ஸ்டு ஏரியல் வார்னிங் சிஸ்டம், அந்த சிஸ்டமை உடைக்கிறதுக்கு ஏர் டு ஏர் மிசைல் வந்து நமக்கு நிச்சயமாக தேவைப்படுது. ஸோ BrahMos எல்லாம் நம்ம லேண்ட் டார்கெட்ஸாக அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் இன்ஸ்டலேஷன்ஸை நம்ம டார்கெட் பண்ணும் பொழுது இந்த மாதிரியான விமானங்கள் பறக்கும் பொழுது ஒரு அவாக்ஸ் விமானம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு விமானங்களுக்கு அது சுச்சுவேஷன் அவேர்னஸ், சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது கொடுக்கும். ஸோ அதை நம்ம தாக்கிட்டோம் ஃபர்ஸ்ட் அப்படின்ற போது அடுத்த பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஏழு அவாக்ஸ் தான் இருக்கு அவங்க கிட்ட. ஒரு ஐந்தை நம்மளால தாக்கிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தானோட விமானப்படை கம்ப்ளீட்டா முடக்கப்படும். அவங்களால எந்திரிக்கவே முடியாது, ஃப்ளையே பண்ண முடியாது. இத்தனைக்கு நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோ நம்ம ஆகாஷோ பராக்கோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி ஆன்டி ஸ்டெல்த் ரேடார் நமக்கு தேவை. ஸ்டெல்த் ரேடார் இப்போ சைனா ஒரு லீப் எடுத்துட்டு இருக்காங்க. ஆன்டி ஸ்டெல்த் ரேடார்லாம் நம்ம நிறுவனங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அது எஃபெக்டிவாக தேவை. இதை மட்டும் நம்ம கொண்டு வந்துட்டோம் அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருடத்துக்குள்ள அப்படின்னா எழுதி வச்சுக்கங்க, சைனால எந்த ஒரு உலக சக்தியுமே இந்தியாட்ட மோதுறதுக்கான அந்த ஒரு கனவுல கூட நினைச்சு பார்க்க பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ ஒரு பெரிய டிஃபென்ஸ் லீப் நம்ம எடுத்திருக்கிறோம். இன்னும் டீட்டெயிலாக அதை பற்றி போவோம். ஸ்டார்ட் அப் புரட்சி, அதுவும் குறிப்பாக ட்ரோனில் சைனாவெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு இந்தியா எங்கே போக போகுது அப்படின்றது மட்டும் பாருங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.